வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அலங்கார மதியழகன். நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த சிவாலயத்தில் உள்ள புவனேஸ்வரி அம்பாளுக்கு தான் சந்தன காப்பு பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிற அலங்காரத்தோட பேர் என்னென்னா மணப்பெண் அலங்காரம். நம்ம பண்ணக்கூடிய இந்த வாழைமட்டை அலங்காரத்துக்கு ஃபஸ்ட்டு வாழைமட்டையை வச்சு அம்பாளுக்கு எந்த அளவு பிரமாணமோ அந்த அளவு பிரமாணத்திற்கேற்ப வாழை மட்டையை வச்சு நம்ம ஃபஸ்ட்டு கட்டிக்கணும். கட்டினதுக்கு அப்புறமா நம்ம சந்தன காப்பு பண்ணணும். ஆக்சுவலாக அந்த நம்ம யூஸ் பண்ணுற அந்த சந்தனம் வந்து பவுடர் சந்தனம். அந்த சந்தனத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் வேணும், நம்ம என்ன சந்தனம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. அப்படி இந்த சந்தனத்தை பற்றி உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அந்த சந்தனத்துக்கான லிங்க்கை அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். சந்தன காப்பு பண்ணினதுக்கப்புறமா அந்த தகடு பேப்பர்னு சொல்லக்கூடிய இந்த பேப்பரை வந்து நம்ம கட் பண்ணி என்னென்ன ஆபரணம், அதாவது நகைக்கெலாம் நம்ம எப்படி அந்த கோல்டு கலர் வரணுமோ அந்த கோல்டு கலரும், இல்லை கவசம் ஏதாவது போடுறோம் அப்படின்னா வெள்ளி கவசம் மாதிரி போடுறோம் அப்படின்னா அந்த சில்வர் கலரும் நம்ம கொடுத்துடணும். இல்லை வேறு ஏதாவது கலர் தேவை அப்படின்னாலும் நம்ம அலங்காரத்திற்கேற்ப அதை கட் பண்ணி நம்ம அந்த இடத்துக்கு ஏற்ப வடிவமைச்சுக்கணும். நம்ம யூஸ் பண்ணக்கூடியது இந்த வாட்டர் கலர். அந்த கலர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து இந்த மணப்பெண் அலங்காரத்திற்கு க்ரீன் கலர் ப்ளவுஸும் மாம்பழம் கலர்னு சொல்லக்கூடிய அந்த எல்லோ கலரை வந்து நம்ம சேரீக்கும் அப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம லைட்லேருந்து டார்க் வரைக்கும் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா அந்த ஷேடோ காமிக்கணும் அப்படின்றதுக்காக லைட் கலர்லேருந்து டார்க் கலர் வரைக்கும் யூஸ் பண்ணுவோம். பார்த்திங்கன்னா அந்த கண் புருவம், அந்த உதடு இதெல்லாமே நேர்த்தியாகவும் அழகாகவும் இப்போ பண்ணியிருக்கோம். நம்ம எந்த அலங்காரத்திற்கு எப்படி கண் அமைப்பு வேணுமோ, எப்படி அந்த உதடு சிரிப்பாக வேணுமா இல்லை கோபமாக வேணுமா அப்படின்றதற்கேற்ப அந்த அலங்காரத்தோட முகபாவனையை நம்ம மனதுக்குள்ளே உருவமைச்சா மட்டும்தான் அதில் கைவண்ணத்தில் அந்த அம்பாளோட முகத்துக்கு பொலிவாக வரும் கண்டிப்பாக. அதனால் அதற்கேற்ப நம்ம அம்பாள் இன்னைக்கு சிரிச்சிட்டு அழகாக இருக்கணும். ஏன்னா மணப்பெண்ணில் அவங்க, அதனால் அழகாக இருக்கணுன்றதுக்காக இன்றைக்கி அம்பாளை சிரித்த முகமாக நம்ம பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா பெயிண்டிங்லாம் முடிச்சாச்சு. இனி அம்பாளுக்கு பூ மாலைகள் சாத்தினா அலங்காரம் நிறைவு பெற்றும். மணப்பெண் அலங்காரம் அப்படின்றதுனால இந்த அம்பாளுக்கு ஜடை அவசியம். அதனால் ஜவுரி வாங்கிட்டு வந்து நானே என் கைப்பட பின்னி ஸ்டோன்லாம் ஒட்டி அம்பாளுக்கு சாத்தியிருக்கோம். போன்ற அலங்காரங்கள் உங்கள் கோவிலில் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மணப்பெண் சந்தனக்காப்பு அலங்காரம் எப்படி இருக்குன்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. இந்த அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் க்ரீன் கலர் ஹார்ட் ஒன்று போடுங்க. நன்றி.